வேர்களை தேடி இன்றைய பார்வை கானாடுகாத்தானைச் சேர்ந்த காங்கிரஸ்காரர் ஒருவரை பற்றி. கானாடுகாத்தான் சிவகங்கை மாவட்டத்தைச் சார்ந்த பேரூராட்சி சுற்றுலாத்தலம், கட்டிடக்கலைக்கும் விருந்தோம்பலுக்கும் பெயர் பெற்றது. அந்த ஊரைச் சார்ந்த சகோதரர் துரைசிங்கம் மூன்றாம் தலைமுறை காங்கிரஸ்காரர். 55 வருடங்களாக தீவிர காங்கிரஸ் பற்றாளர். 1978இல் பிரதமர் மொரார்ஜி தேசாய் சென்னை வந்தபோது காங்கிரஸ் கட்சி அவருக்கு கருப்பு கொடி காட்ட முடிவு செய்திருந்தது. சென்னையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் அத்தனை பேரையும் காவல்துறை கைது செய்துவிட்டது. அப்போது இளைஞராயிருந்த துரைசிங்கம் வழியில் காத்து நின்றார். சட்டைக்குள் ஓர் கருப்பு துணியை மறைத்து வைத்துக் கொண்டு இருந்தார். பிரதமர் மொரார்ஜி தேசாயின் கார் கான்வாய் வருகிற போது தவ்வி குதித்து பிரதமரின் காரை மறித்து கருப்பு கொடியை காட்டினார். கைதானார். அப்படி ஒரு மாவீரர். காங்கிரஸ் நடத்துகிற போராட்டம் ஆர்ப்பாட்டம் எது என்றாலும் பெரும்பலம் காட்ட வல்லவர். 1996இல் இவருடைய மனைவி கானாடுகாத்தான் பேரூராட்சியினுடைய தலைவர். அப்போது உள்ளூர் பிரச்சனைக்காக இவர்கள் ரயிலை மறிக்கிறார்கள். அந்த 1.5 நாள் ரயில் மறித்த போது ரயிலில் பயணித்த அத்துணை பயணிகளுக்கும் சாப்பாடும் குழந்தைகளுக்கு பாலையும் கொடுத்து பயணிகள் பாதிக்காதவாறு போராட்டம் நடத்தினார்கள். அப்படி ஒரு வித்தியாசமான மனிதர். பின்னாட்களில் 1998 2000 வருடங்களில் சிவகங்கை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக வந்தார். அவருடைய பணிகளை போற்றுவோம், வாழ்த்துவோம். ஜெய் ஹிந்த்.